ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம புளி பொங்கல் பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், இவ்வளோ தான் தேவை. இது வந்து அரிசி நொய்யில் பண்ணக்கூடியது. ஸோ அரிசி குருணை எடுத்து வச்சுக்கோங்க. இது புளி குருணைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட். செஞ்சு பாருங்கள், ரொம்ப சேமாக டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து கட்டிட்டு தண்ணி விடும்போது புளி தண்ணி விட்டுட்டு பாக்கிக்கு தான் வெறும் தண்ணி விட போகிறோம். புளி தண்ணியில் தான் அது வேகும். நல்லா கொதிக்கும் போது குக்கரை மூடி சிம்மில் வச்சு வெயிட்டில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்.